السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகழற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை கொண்டு இருபத்தி ஆறாவது தராவீஹ் தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட ஜிசுவிலே அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பை குறித்து அல்லாஹு தாலா மனிதர்களை பார்த்து சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்கின்றான். அதாவது குர்ஆனை பொறுத்தவரையிலே குர்ஆன் கதைகளை சொல்ல வந்த புத்தகம் மட்டுமல்ல, அதுபோன்று அல் குர்ஆன் சட்டங்களை மட்டும் சொல்ல வந்த புத்தகம் அல்ல. இது போன்ற அறிவியல் கண்டுபிடிப்புகளை பற்றி சொல்ல வந்த புத்தகம், முன்னறிவிப்பை பற்றி சொல்ல வந்த புத்தகம் மட்டுமல்ல. அல் குர்ஆன் பல விதமான கோணங்களிலே பல பரிணாமங்களிலே இந்த முழு உலகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய அற்புதமான புத்தகம். எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு மோஜிசாக்களை அல்லாஹு தாலா விதவிதமான மோஜிசாக்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எனக்கு கொடுக்கப்பட்ட மோஜிசா அல் குர்ஆன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். குர்ஆன் தான் அது இலக்கியவாதிகளுக்கு எதிராக பேசக்கூடிய சவால்களை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கட்டும், எல்லா காலத்திலும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் நவீன தொழில்நுட்பங்களுக்கு சொல்லக்கூடிய முன்னறிவிப்புகளாக இருக்கட்டும், இதற்கு முந்தைய சமுதாயங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றியதாக இருக்கட்டும், அத்துணை காரியங்களையும் அத்துணை விஷயங்களையும் சொல்லக்கூடிய அற்புத புத்தகம் அல் குர்ஆன். அதன் வரிசையிலே குர்ஆன் பல அல்லாஹ்வுடைய படைப்புகளை குறித்து சொல்கிறது. வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் முதற்கொண்டு எல்லா கோலங்களை பற்றியும் பேசுகிறது. அல் குர்ஆன் சூரியன் சந்திர ஓட்டத்தை குறித்து பேசுகிறது, வான சாஸ்திரங்களை குறித்து பேசுகிறது. திருக்குர்ஆன் அறிவியல் வளர்ச்சியை குறித்து சொல்கிறது. திருக்குர்ஆன் கருவில் இருக்கக்கூடிய எம்பிரியாலஜி கருவியலை குறித்து சொல்கிறது.
மனிதனுடைய பரிணாமங்களை, டெவலப்மெண்ட் ஆஃப் ஹியூமன் பீயிங், அதை பற்றி சொல்லுகிறது. அல் குர்ஆன் கட்டிட கட்டிட கலைகளை பற்றி சொல்லுகிறது. துல்கர்னைனுடைய சம்பவத்தை சொன்னேன், பெரிய ஆர்கிடெக்சர், அதை பற்றி சொல்லுகிறது. இன்ஜினியரிங் பற்றி சொல்லுகிறது. குர்ஆன் காலத்தை குறித்து சொல்லுகிறது, எப்படி காற்று வீசுகிறது என்பதை குறித்து சொல்லுகிறது, மகரந்த சேர்க்கை எப்படி நடைபெறுகிறது என்பதை சொல்லுகிறது, மழை எப்படி பொழிகிறது, அந்த மழை பொழிவதனால் எப்படி அந்த ஏரோ பபிள்ஸ் மேல சென்று மழையை உருவாக்குகிறது என்று சொல்லுகிறது, இடி மின்னலை குறித்து சொல்கிறது, இன்னும் மிருகங்களை குறித்தும் சொல்கிறது. மிருகங்களில் பல மிருகங்களை குறித்து சொல்கிறது. யானை குறித்து சொல்கிறது, எறும்பு குறித்து சொல்கிறது, தேனி குறித்து சொல்கிறது. இது எல்லாம் அடிப்படையில் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான, அல்லாஹுடைய படைப்பு என்பதை உறுதிப்படுத்துவதற்கான அத்தாட்சிகளாக அல்லாஹு தஆலா பல இடங்களில் சொல்லுகின்றான். ஏன் அறிவியல் புத்தகமாக குர்ஆனை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, இந்த படைப்பினங்களுடைய ரகசியங்களை குறித்து அல்லாஹ் மட்டுமே அறிந்திருக்கக்கூடிய விஷயங்களை மனித கண்டுபிடிப்புகளுக்கு விட்டு, மனித சிந்தனைக்கு விட்டு, மனிதர்கள் நீங்கள் உங்களோடு இருக்கக்கூடிய விஷயங்களை குறித்து நீங்கள் சிந்தித்து பார்த்து அல்லாஹ் அதை படைத்தது அல்லாஹ் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக யாருக்கும் தெரியாத சில விஷயங்களை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். அந்த சமுதாயத்திலே குர்ஆன் இறங்கக்கூடிய காலத்திலே நடைபெற முடியாத அல்லது கண்டுபிடிக்க முடியாத, எதையும் சொல்ல முடியாத உண்மைகளை குர்ஆன் பேசியது. அரபு நாட்டிலே வாழக்கூடிய ஒரு மனிதர் ஒட்டகங்களோடும் அங்குள்ள அரபு பாலைவனத்திலும் வாழ்ந்த ஒரு மனிதர் எப்படி விண்ணில் வா இருக்கக்கூடிய வான சாஸ்திரங்களை குறித்து சொல்கிறார், எப்படி கருவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய கருவை பற்றி அதனுடைய வளர்ச்சியை குறித்து சொல்கிறார். எந்த ஒரு கண்டுபிடிப்பும் இல்லை அப்பொழுது. இன்னைக்காவது நம்ம ஸ்கேன் இருக்குன்னு சொல்லலாம், அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லலாம். அன்னைக்கு எதுவும் இருந்ததா? உள்ள வயிற்றுக்குள்ள என்ன இருக்குது, எப்படி அது உருவாகிறது என்பதை குறித்து யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதற்கு அது ஒன்று போதும் அத்தாட்சி. இப்படி குர்ஆன் இந்த காலத்தில் கூட நம்மால் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த உண்மைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் ஓரளவு. ஆனால் அரபுகள் வாழ்ந்த அந்த காலத்திலே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அவர்கள் எப்படி புரிந்திருப்பார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மிகவும் புரிகின்ற விதத்தில், அந்த காலத்து மக்களுக்கு புரிகின்ற விதத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். குர்ஆனும் அப்படி சொல்லியிருக்கிறது. குர்ஆன் சொல்லுகிறது, இன்னைக்கு ஓதுன வசனத்திலே, அலம் தர அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத். அஃபலா யன்துரூன இலல் இபிலி, இபில்னு சொன்னா ஒட்டகம். ஒட்டகத்தை நீங்கள் பார்க்கவில்லையா, அது எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்று. குர்ஆன்ல ஒரு விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் அது மிகவும் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது மட்டுமல்லாமல் அது மிகப்பெரிய அத்தாட்சியுடைய ஒரு விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், அஃபலா யன்துரூன, நீங்க இன்னும் பார்க்கலையா, உங்களோட தானே இருக்குது, நீங்க அந்த அந்த ஒட்டக தொழுவத்துல தானே இருக்கிறீங்க, ஒட்டகத்தோட தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அல்லாஹ் ஒண்ணும் வெளியில இருந்து அந்த ஜூபிட்டர்ல அல்லது மார்ஸ்ல ஒரு விஷயம் இருக்குது அதை போய் பார்க்கலையான்லாம் கேட்கல. அல்லாஹ் சொல்றான், உங்க கூடவே இருக்கக்கூடிய அந்த ஒட்டகத்தை அது எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் நீங்க சிந்திச்சு பாத்தீங்களா? ஏன் நம்ம நம்ம மனித உறுப்புகள் மனிதனுடைய உள்ள இருக்கக்கூடியதே நம்மளால சிந்திக்க முடியல. அவ்வளவு பலகீனமான மக்கள் நாம் மனிதர்கள். அல்லாஹ் அந்த ஒட்டகத்தை குறித்து சொல்கின்றான், ஒட்டகத்தை நீங்க சிந்திக்கலையா? ஏன் காலையில முழிச்சதுல இருந்து நான் ராத்திரி வரைக்கும் அந்த ஒட்டகத்தோட தான் அவங்க வாழ்றாங்க. பயணம் சென்றால் ஒட்டகத்துலதான் போறாங்க. அடுத்து வீட்டுல விருந்து வச்சா ஒட்டகத்தை தான் விருந்து வைக்கிறாங்க. அப்ப ஒட்டகத்தோடு அவர்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில ஒட்டகத்தை பத்தி தெரியலையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஏன் ஒட்டகம் மற்ற விலங்குகளை விடவும் கால்நடைகளாக பயன்படுகிறது. இன்னும் அந்த ஒட்டகத்தினுடைய அத்தாட்சி அத்தா அதிசயங்கள் எல்லாம் விண்ணை முட்டக்கூடிய வியக்கத்தகு அதிசயங்கள் அந்த ஒட்டகத்தில் இருக்கக்கூடியது. சாதாரணமா ஒரு ஒட்டகம், நல்லா வளர்ந்த ஒட்டகம் ஏழு அடி வளரும். கிட்டத்தட்ட அது நானூறுல இருந்து அறுநூறு கிலோ வெயிட் இருக்கும். நானூறுல இருந்து அறுநூறு கிலோ ஒரு ஒட்டகத்தினுடைய வெயிட் இருக்கும். அதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய முதுகுல இருக்கக்கூடிய திமிழ் இருக்கு இல்லையா, அது மட்டும் எழுபத்தைந்து கிலோ, அது மட்டும் நாற்பத்தைந்துல இருந்து எழுபத்தைந்து கிலோ வரைக்கும் இருக்கும். அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய ஒட்டகத்திற்கு ஒற்றை திமிழ் இருக்கும். நம்ம ஆசியன் கண்ட்ரிஸ்ல இருக்கக்கூடிய ஒட்டகங்களுக்கெல்லாம் இரட்டை திமிழ் இருக்கும். நீங்க பார்த்திருக்கலாம். கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது வருட காலம் வரைக்கும் ஒவ்வொரு ஒரு ஒட்டகத்தினுடைய லைஃப் ஸ்பேன், வாழக்கூடிய காலம். ஒட்டகத்தை பார்க்க ரொம்ப சாதுவா தான் இருக்கும். ஆனா அது ஓடிச்சுன்னு சொன்னா மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல வேகத்துல ஓடும். தொடர்ந்து ஓடிக்கொண்டே நாற்பது கிலோமீட்டர் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆயிரக்கணக்கான மைல்கள் அந்த ஒட்டகம் ஒட்டகத்தை ஓட்டிக்கொண்டு பயணம் செய்ய முடியும். அன்றைக்கு அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் வாகனமாக ஒட்டகம் உபயோகப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நாம வந்து பெரிய பென்ஸ் காரங்கிறோம், பெரிய பிஎம்டபிள்யூ கார ஃபெராரின்னா சொல்றோம் இல்ல. அரபுகளுக்கு அதுதான் ஃபெராரி, அரபுகளுக்கு அதுதான் பென்ஸ், அதுதான் பிஎம்டபிள்யூ.
ரசூலுல்லாஹ்வை பிடித்து கொடுப்பதற்கு அல்லது உயிரோடு அல்லது கொன்னோ பிடித்து கொடுப்பவர்களுக்கு நூறு செந்நிற ஒட்டகங்கள் பரிசு சொன்னாங்க. அதுதான் ஒரு மிலை மதிப்புள்ள ஒரு பொருளாக இருந்தது அன்று ஒட்டகங்கள். அந்த ஒட்டகத்தை பொறுத்த அதனுடைய உடல் அமைப்பு சுப்ஹானல்லாஹ் ரொம்ப அதிசயமான ஒரு அமைப்புங்க. ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அது பாலைவனத்தில் வாழ்வதற்காக அல்லாஹ் டிசைன் பண்ணுது. ஒட்டகத்தை பாலைவனத்துல, மற்ற உயிரினங்கள்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனா ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் பாலைவனத்தில் அடிக்கக்கூடிய அந்த வெயிலுக்கும் அந்த வெப்பத்துக்கும் உஷ்ணத்திற்கும் ஏற்ற வகையில் அல்லாஹ் தஆலா படைத்து வைத்திருந்தான். சாதாரணமா மனிதர்களுடைய நம்ம வாழக்கூடிய பகுதிகளில் அந்த வெப்பம் வெயிலினுடைய உஷ்ணம் எப்படின்னு சொன்னா ஒரு முப்பது முப்பத்தி ஏழுக்கெல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னா நம்மளால தாங்க முடியாது. டிகிரி செல்சியஸ் முப்பத்தி ஏழு வந்துருச்சுன்னா நம்மளால தாங்க முடியாது. கோடை காலத்துல நாற்பது வந்துச்சுன்னா ஐயோ அம்மான்னு நம்ம வந்து தண்ணியை மேல ஊத்திட்டு உட்கார்ந்துருப்போம் இல்லையா? நம்முடைய உடல்ல அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான்னு சொன்னா வெப்பம் அதிகமாகின்ற பொழுது, உஷ்ணம் நமக்கு ரொம்ப அதிகமாகின்ற பொழுது நம்முடைய உடலில் அல்லாஹ் தஆலா அந்த வேர்வையை சுரக்க வைத்து நம்முடைய உடலை தாங்க முடியாது இல்லையா, வேர்வையை சுரக்க வைத்து அந்த உடலை அமைதிப்படுத்துகின்றான். உடல்ல வேர்வை சுரக்குது. உடல்ல வேர்வை சுரக்கும் போது என்ன ஆகும்? உடல் உள்ள இருக்கக்கூடிய தண்ணீர் சத்து குறையும். உடம்புல உள்ள தண்ணீர் சத்து நமக்கு குறையும். குறைகின்ற பொழுது என்ன நடக்கும்? தாகம் ஏற்படும். அல்லாஹ் தாகத்தை கொடுப்பான். தாகத்தை கொடுத்து நம்ம தண்ணி அள்ளி முடக்கு முடக்கு நிறைய குடிச்சு தாகத்தை குடிச்சதுக்கு அப்புறம் உடல் சமநிலையாகும். இது அல்லாஹ் எவ்வளவு அற்புதமா உடம்புல வச்சிருக்கான் பாருங்க இந்த சிஸ்டத்தை. ஆனா இந்த ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பது டிகிரி செல்சியஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ் அப்படின்னு பயங்கரமான வெப்பம் இருந்தாலும் கூட அந்த ஒட்டகம் அசராம இருக்கும், அசராம இருக்கும். ஒட்டகம் தன்னுடைய உடலில் திமிழ் இருக்கு இல்லையா, அந்த திமிழ், அந்த திமிழ்ல வந்து கொழுப்பை ஸ்டோர் செய்து வைத்திருக்கும். கொழுப்பு அதனுடைய வயிற்று பகுதியில் தண்ணீர் குடிச்சு அந்த தண்ணீர் இரைப்பை இருக்கு இல்லையா, அந்த இரைப்பையில மூன்று அறைகளாக இருக்குமா. அதுல வந்து ஒரு இரண்டு அறைய தண்ணி வாட்டர் டேங்க், அதாவது மாதிரி வாட்டர் சேமித்து வைக்கக்கூடிய அந்த செல்களை கொண்ட ஒரு அமைப்பு இருக்கும். அதுல தண்ணீரை குடித்து உள்ளே வைத்துக் கொள்ளும். கிட்டத்தட்ட ஒரு தடவை பத்து நிமிஷம் தண்ணி குடிச்சதுன்னு சொன்னா நூத்தி முப்பத்தி ஏழு லிட்டர் குடிக்குமா. நூத்தி முப்பத்தி ஏழு லிட்டர் தண்ணியை குடித்து உள்ளே ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்ளும். மேலேந்து வெயில் உஷ்ணம் அடிக்குதுல வெப்பம், அந்த சூரிய ஒளி வெப்பம் உள்ள அடிக்கும் பொழுது அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் சத்து குறையாம இருப்பது இருப்பதற்காகவும் உடல்ல உள்ள வைத்திருக்கக்கூடிய ஸ்டோர் பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்த தண்ணி உள்ள கரைஞ்சு போகாம இருப்பதற்காகவும் மேல இருக்கக்கூடிய அந்த திமிழ் அதற்கு உதவியாக இருக்கும்.
அந்த திமிழ் இருக்குல்ல, அந்த திமிழில் இருக்கக்கூடிய கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உடல் மெட்டபாலிசம், உடம்பு வந்து அதை கரைத்து தேவையான ஆற்றலை கொடுக்கும். தண்ணீரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தேவையான ஆற்றலை கொடுத்து, அது நம்மள மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் மனுஷன் தண்ணி குடிக்காத போனா என்ன ஆகும்னு சொன்னா டீஹைட்ரேஷன் ஆகி நம்ம என்ன செய்யணும், உட்காந்துருவோம். மூணாவது நாள் பார்த்தா நம்மளை தூக்கிட்டு தான் போகணும். ஆனா அந்த ஒட்டகம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல எட்டு நாட்கள் தொடர்ந்து தண்ணீர் குடிக்காமல் உணவு சாப்பிடாமல் இருக்க முடியும். அதனுடைய திமிழில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை வைத்துக் கொண்டும் சத்தை வைத்துக் கொண்டும் குடிக்க உள்ள இருக்கக்கூடிய தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டும் உடல் ரன் ஆயிட்டு இருக்கும். இதே குளிர்காலமா இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு மாச காலம் வரைக்கும் இருக்க முடியும். அதனால எப்படி வைத்திருக்கான்னு பாருங்க. ஏன் பாலைவனத்தில் எங்கும் உணவு கிடைக்காது, தண்ணி கிடைக்காது. அல்லாஹ் தாலா மனிதர்களுக்காக வசப்படுத்தி அந்த அந்த ஒட்டகத்தை, இந்த இப்படி ஒரு வாகனத்தை அல்லாஹ் தாலா வைத்து நீண்ட தூரம் பயணம் செய்வதற்கு அந்த ஒட்டகத்தை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். சுபஹானல்லாஹ். அதுபோல மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் இரத்த அணுக்கள் வட்ட வட்டமா இருக்குமா, இதுக்கு மட்டும் முட்டை வடிவத்தில் இருக்குமா. சிறுநீரகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அடர்த்தியான சிறுநீரகமா இருக்குமா ஒட்டகத்துக்கு, அடர்த்தியான சிறுநீரகம். அது சிறுநீர் கழித்தது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப கெட்டியா இருக்கும். உடம்புல இருந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல ரொம்ப காலமா நின்றதுக்கு அப்புறம் தான், ரொம்ப நேரம் கழிச்சு தான் அதுக்கு வியர்வையே வெளியே வரும். அதே மாதிரி சிறுநீர்ல கூட ரொம்ப கெட்டியான சிறுநீர், அடர்த்தினா அப்படி கடல் நீரை விட அடர்த்தியாக இருக்குமா, அப்படிப்பட்ட அடர்த்தியான சிறுநீரமா இருக்கும், சிறுநீராக இருக்கும். அந்த சிறுநீர்ல தண்ணி வேஸ்டா போகுது. நம்மளாம் சிறுநீர்ல அதிகமான தண்ணி போகுது, அந்த சிறுநீர் அப்படி இல்லை. அல்லாஹ் அப்படி வைத்திருக்கின்றான். ஏன் உடம்புல அந்த தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அதனுடைய தோல் ரொம்ப பிரத்யேகமாக அதற்கென்று வடிவமைக்கப்பட்ட தோல். அந்த தோல் எவ்வளவு பெரிய கூலான ஒரு பிரதேசத்தில் இருந்தா கூட அதற்கு ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி பயங்கரமான வெயில் அடிக்கக்கூடிய நேரத்திலும் கூட அந்த தோல் உடலில் அது தாங்கக்கூடிய ஒரு தோல். ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் அது வந்து கரஸ்பாண்டன்ட், ரெண்டுக்குமே அது வந்து தேவையான அளவு உடம்பு உஷ்ணத்தை வாங்கி கொண்டு அல்லது குளிரை வாங்கி கொண்டு அது இருக்கக்கூடியது. இப்ப நம்முடைய உடம்புல எல்லாம் தோல் பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற உறுப்புகள் இருக்கக்கூடிய தோலையும் பார்த்தாங்க ரொம்ப சாஃப்டா இருக்கும். நீங்க பாதத்துல உள்ள தோலை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரஃபா இருக்கும். இது ஏன் நம்ம நடந்து நடந்து வந்ததுனாலயா? இல்ல, அல்லாஹ் படைத்தது அப்படித்தான். ஏன் நாம் நடந்து செல்வதற்கு தோதுவாக அல்லாஹ் நமக்கு அப்படி வைத்திருக்கின்றான். அதுபோல இந்த ஒட்டகம் ஆங்காங்கே உட்காரக்கூடிய சமயத்துல உடல்ல சில பகுதிகளில் தோலை ரொம்ப மெல்லிசா இல்லாம அல்லாஹ் தாலா உரத்த தோள்களாக வைத்திருக்கிறான். ஏன்னா அங்கங்க உட்காரும் பயங்கரமான உஷ்ணத்துல போய் ஒரு இடத்துல உட்காரும் பொழுது அது தாங்கணும் இல்லையா? அதே மாதிரி அதே மாதிரி அதனுடைய பாதங்கள் நம்ம வந்து ஸ்னோ ஷூ, காலில் கால் அணி ஷூ அணிகிறோம் இல்லையா, அந்த ஷூவை போன்று அல்லாஹ் தஆலா அதனுடைய காலை வைத்திருக்கின்றான். நாம சாதாரணமா அந்த பாலைவனத்துல நடந்து போனாலே நம்ம கால் உள்ளக்கு போகும் இல்லையா? ஆனா இந்த ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அது மேல அதுவே ஒரு நானூறு கிலோ இருக்கும், அதற்கு மேல ஒரு ஐநூறு கிலோ ஏற்றி வைத்துக் கொண்டு நீங்க நடந்தாலும் அதனுடைய கால்கள் உள்ளே பதியாது, உள்ளே போகாது. மெத்தை போன்று அதனுடைய கால் பாதங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். அதனுடைய வாய் உதடுகள் எல்லாம் தடித்த உதடுகள். அந்த உதடுகளை கொண்டு எவ்வளவு ஹைட்டா இருக்கக்கூடிய மரத்திலும் கூட அது என்ன செய்யும், போய் இலைகளையும் அதுக்கு தேவையானதை சாப்பிடும். முட்கள், முள் இருக்குல்ல, முள், அந்த முள்ளை கூட சவைச்சு அதனுடைய உதடுகள் பட்டு முள்ளே உடையும் அளவிற்கு உரத்ததாக இருக்கும் அதனுடைய உதடுகள். அதனுடைய வாய் அப்படி அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். திடீர்னு போய் அந்த மரத்துல சாப்பிடும் பொழுது ஏதோ பாம்போ ஏதாவது தெரியாம இதை சாப்பிட்டுரும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா இது என்ன செய்யுமா, அப்படியே போய் தண்ணி பக்கத்துல போய் நின்றுமா. ஆனா தண்ணி குடிக்காதான். தண்ணி குடித்தா விஷம் உடம்புல, அந்த பாம்புடைய விஷ உடம்புல உள்ள விஷம் உடம்புல ஃபுல்லா பரகிறவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் எவ்வளவு ஹிக்மத்து கொடுத்திருக்கான் பாருங்க. அது போய் நின்று கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே நிக்குமா. நின்று விட்டு தண்ணியே குடிக்காம இருந்ததுக்கு பிறகு அதனுடைய கண்ணிலிருந்து சில டிராப்ஸ் ஆஃப் டியர்ஸ், கண்ணிலிருந்து கண்ணீர் வடியுமா. அந்த கண்ணீர் இந்த பாம்பினுடைய விஷம் உள்ள போய் அது கண்ணீர் வழியாக அந்த அந்த விஷத்தினுடைய பாதிப்பு வெளியே வரும் என்று அறிவியல் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்னும் இந்த ஒட்டகத்தினுடைய வாய் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு விதமா அப்படி இருக்கும். அதாவது ரெண்டு உதடுமா இருக்கும் பாக்குது. அது எவ்வளவு பெரிய புற்களையும் எடுத்து சாப்பிடுவதற்கும் அந்த, ஏன்னா காஞ்சி போனது தான் அங்க நிறைய இருக்கும். அந்த பாலைவனங்கள்ல காஞ்சி போன நிறைய செடிகள் இருக்கும். அதை சாப்பிடக்கூடிய முற்செடிகள் அதிகமா இருக்கும். அதை சாப்பிடக்கூடிய வகையில இருக்கும். அதனுடைய கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்களை பாத்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் ஆச்சரியம். அதனுடைய கண்களுக்கு நமக்கெல்லாம் வந்து ஒரு இமை இருக்கு இல்லையா, இமையை மூடுனா கண்ணு மூடும். ஆனா அந்த ஒட்டகத்தினுடைய கண்களுக்கு ரெண்டு இமை அல்லாமல் உள்ள இன்னொரு இமையும் இருக்குமா. அந்த இமை என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, திடீர்னு ஒரு விதமான காற்று, புயல் காற்று அடிக்கும் பாலைவனத்துல. அப்படி புயல் காற்று அடிக்கின்ற சமயத்துல மண்ணு பறந்து வரும் இல்லையா, எவ்வளவு பெரிய காற்று வந்தாலும் ஒட்டகம் அசராமல் செல்லுமா. ஏன் அப்படின்னு சொன்னா அதனுடைய கண்களை இருக்க மூடிக்கொள்ளும். கண்களை இருக்க மூடிக்கொண்டாலும் கூட அந்த கண்களின் வழியாக, இமைகளின் வழியாக டிரான்ஸ்பரண்டா அது என்ன செய்யுமா, பார்த்து கொண்டு செல்லுமா. ஊடுருவி செல்லக்கூடிய பார்வையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்.
அவ்வளவு அற்புதமான கண்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் நீங்கள் எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ், அந்த ஒட்டகத்தினுடைய அந்த அமைப்பே ஒரு ஆச்சரியமான ஒரு அமைப்பு. அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், எப்படி படைக்கப்பட்டதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலையா? ஒட்டகத்தினுடைய மூக்கு, அதனுடைய மூக்கில் இருக்கக்கூடிய அந்த ரோமங்கள்லாம் ரொம்ப அடர்த்தியான ரோமங்களா இருக்கும். அதுல மண் நடந்து செல்லும் பொழுது மண் எல்லாம் உள்ளக்க போயிடாம இருக்கக்கூடிய அளவிற்காக வேண்டி அந்த மண், அந்த ரோமங்கள் எல்லாம் அடர்த்தியாக அதை வடிகட்டக்கூடியதாக இருக்கிறது. இப்படி ஒட்டகத்தினுடைய பல அதிசயங்கள் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் இந்த அதிசயங்களை எல்லாம் நாம் ஒரு சயின்ஸாக மட்டும் பார்த்துவிட்டு போகாமல் உலகம் முழுவதும் இதை சிந்திக்க வேண்டும். இப்படி ஒரு படைப்பை அல்லாஹ் எப்படி படைத்தான், ஏன் இப்படி ஒரு பெரிய ஒரு படைப்பை குறித்து அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், சிந்தியுங்கள், சிந்திக்க மாட்டீர்களா என்று தட்டி எழுப்புகின்றான். ஒவ்வொருத்தனுடைய படித்தவர்கள், அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், அறிவு ஜீவிகள், விஞ்ஞானிகள் எல்லாரும் இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ஒருவனே என்பதும் அவன்தான் படைப்பாளன் என்பதையும் நிச்சயமாக அறிந்து கொள்வார்கள். வல்ல ரஹ்மான் எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை வழங்குவானாக. நம் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய வல்லமையை புரிந்து நாம் ஈமானோடு இஹ்லாஸோடு அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தாலா எல்லா அருளையும் அவன் மூலம் நாம் பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.